இல்லாம கொஞ்சம் ஓரம் சாரமாகவே பாதுகாத்து ஐயாவுடைய திருவாலயத்துக்கு வந்தவர்கள் கூட்ட நாட்டம் இல்லாமல் பையவாக ஒருவருக்கு பின்னால அவசரம் இல்லாம மெதுவாக செல்லவும், தாங்களுடைய காவல்துறை ஐயா அதிகாரி எந்த நேரமும் உங்க பக்கத்திலையும் வந்து நிக்க முடியாது.
ஆமா ஆமா. ஆ ஒரு ஒரு ஆ உண்மைதான் உண்மைதான்.
யாமனு சொன்னா அவனையெல்லாம் பேர் விளங்கு எங்க ஐயா ஆறுமுகமங்கலம் ஐகோர்ட் மகாராஜா வாசலுக்கு
ஆ
வாசலுக்கு.
நம்ம பொருளை தொலைச்ச தொலைச்சிட்டு போனோம்னு யாரும் வரக்கூடாது.
ஆமா ஆமா
அவரவர்கள் உடமைய அவரவர்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆகையினால
ஐயா
கொட்டாரகரே குமரி பகவதியா வாசெல்லாம் மலையாள மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அம்மையான பகவதிக்கு தேரும் திருவிழாவும் சிறப்புடனே நடந்து கொண்டிருக்கிறது.
சேர்ந்து
ஆமா
அப்போதான் பார்த்தார் எங்க ஐயா மகாராஜா ஆறுமுகமங்கலத்து மாயாண்டி.
ஆமா.
ஆஹா, இந்த கொட்டாரக்கரையில நான் கடவுளுக்கு மகன் கைலாசத்துல பிறந்தவன், எனக்கு நிலையம் கொடுங்கன்னு சொன்னா யாரு நிலையம் கொடுப்பாங்களா?
என்ன? சரி, பிறந்தவன் மாட்டாங்க மாட்டாங்க.
ஆகையினால நாமளுடைய லீல விளையாட்டை காட்டினா தான் இவங்களுக்கு தெரியும், கடைசியில நமக்கு நிலையம் கொடுப்பார்கள் என்று எங்க ஐயா ஐகோர்ட்டு மகாராஜா எஜமான் முதலாளி சக்கரவர்த்தி அங்க என்ன செய்கிறார் தெரியுமா?
என்ன? சரி, ஆமா. என்ன? ஆமையா. என்ன என்ன என்னையா?
அடடே கொட்டார கரையதிலே கொட்டார கரையதிலே பகவதியா வாசலிலே கோபுரத்தை சாய்ப்பாரா, கொடிப்பாடலை அறுப்பாரா, மண்டபத்தை நொறுக்குவாரா, மடப்பள்ளியா இடுப்பாரா, போறவரை வாரவரை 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 கொடதை எட்டி அடிப்பாரா,
கரையிலே கரையதிலே வாசலிலே வாரா வாரோ வாரா வாரா வரை வாரவரை பாரோ வரவரை
வார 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 வாரை போற வார வார வாரை
ஏ கொடதை எட்டி அடிப்பாரோ, ஐயா நேரம் தப்பி வாரவரே நெஞ்சை எட்டி அடிக்கார ஐயாவான மகராஜா பூஷ செய்யும் பூஷாரியை கொடதை எட்டி அடிப்பாரா, தீவத்தட்டை பிடுங்குவாரா, தீவத்தட்டை செவிட்டோடு அடிப்பாரா.
வரை அடிப்பாரோ பிணங்குவாரா அடிப்பாரா
தெய்வ தண்ட புடுங்குவாரா தெய்வ தண்ட புடுங்குவாரா செப்போட அடிப்பாரோ.
செட்டோடு அடிப்பார்.
அப்படி மலையாள மக்கள் எல்லாம் யாரு என்று அறிய வேண்டும்,
மக்களெல்லாம் அறிய வேணும், தெரிய வேணும்.
அறிய வேண்டும், தெரிய வேண்டும். அத்தனையும் தெரியாமல் அம்பிகைய பகவதியே ஒரு நாளும் இல்லாத திருநாளா இருப்பதென்ன?
அமல் ஆமல்
அடி விழுது ஆளை காணும்.
ஆமா
ஒரு தெருவில் அவைய சத்தம், மறு தெருவிலே ஊழ சத்தம்.
ஆமா ஆமா.
தீபத்தட்டை புடுங்கினார். தேரை இழுத்து வரக்கூடிய பூசாரியை சிவட்டோடு அடிக்கின்றார்.
ஆமாயா.
பூசப்பெட்டியை புடுங்கினார், உடதியிட்டு அடிக்கின்றார்.
என்ன?
மலையாள மக்களாலா, ஏ அம்மா பகவதி,
ஏ அம்மா பகவதி,
ஒரு நாளை இல்லாத திருநாளா இருக்கம்மா.
ஆமாம்மா.
நேத்து உண்டா இந்த கலகலப்பு?
நேத்து இல்லை, இன்னைக்கு நல்ல கலகலப்பு இருக்கு.
நேத்து உண்டா முந்தா நாள் உண்டா?
கிடையாது கிடையாது.
ஐயா வாசல் இன்னைக்கு கலகலப்பா இருக்கு.
ஆமா.
ஆகையினால மலையாள மக்கள் எல்லாம் அவரவர்கள் வீட்டுக்கு சென்றார்கள்.
என்ன? ஆமா.
சவுண்ட் நீங்க போய் வைக்க வேண்டியதானே? எவரு என்ன என்று தெரியாமல்
ஆமையா.
தேரை இழுத்து நிலையிலே கொண்டு சேர்க்க மாட்டோம் என்றோ அவரவர்களெல்லாம் அவங்களுக்குள்ளேயே சண்டை வருது.
என்ன? ஆமா.
இடோ
தேர இழுத்து திருவிழா விட்டு போயிட்டாங்க.
அதான் சொல்லுவாங்க, என்னைக்கு சண்டால வந்தானோ தேரை இழுத்து தெருவில் விட்டுட்டாம்பாங்க.
என்னையா? ஆ சரி. ஆமா. ஆ
யாருக்கு இல்லையே தேரு தெருவுலதாயா நிற்கும்.
அப்படியா?
ஆகையினால பார்த்தார் இந்த அம்மலையாள மக்களெல்லாம் சென்ற போது அம்மையான பகவதி யாரு என்று அறிய வேணும் தெரிய வேணும் என்று சொல்லி அவள் அரண்மனையில இருக்கும் போது எங்க ஐயா ஆறுமுக மங்கள ஐகோர்ட்டு மகாராஜா எஜமான் முதலாளி அந்த பகவதிக்கு முன்னாலே இப்படி வருகிறார் தெரியுமா?
ஆமா. சரி. என்ன? ஆமா. என்ன என்னையா? ஆமா. சரி. எப்படியா?
அவரோ ஐந்து வயது குழந்தை போ, ஐந்து வயது குழந்தை போலே அந்த சிறுவன் போ, பத்து வயது குழந்தை போ, பாப்பாருடா பிள்ளை போ, ஓலப்பெட்டி புலப்பாள் புறவளைத்த சுண்டு வில்லு கக்கத்தில ஓலப்பா கக்கத்தில
போலே குழந்தை போலே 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 பாலே சுண்டுவில்லை வாழபாயோ வாழபாயோ பவளமோ
கமகம்பாள கோவளமோ கமகம்பாளை கோவளமோ. அதே பகவதிக்கு முன்னால் வந்து
முன்னால் வந்து
பகவான் மாயாண்டி ஏ ஐந்து வயது குழந்தை போல
மாயாண்டி போல குழந்தை போலே
அவர் அழகோட நினைக்கும் போது ஏ ஐயாவான மகரா பகவதியாள் வாசலிலே அடகதவை தட்டுவாரா, அடகதவை
நிற்கும் போது ராஜா கலீலை வாரா தட்டுவாரா
இந்த ஆண்டவன் தான் சுடலத்தை
தெய்வம்
அடகதவை ஏ ஆண்டவன் தான்
சொடல தெய்வோ
அப்படியே அழகாதவை தட்டும் போ அம்மையான பகவதி சாமானடு சாமம் போ
போதே மம்போலே
சதிசாம வேளையே அடகதவை தாழ்ந்திர
வேலையிலை வந்து
மாயாண்டியே கண்ணால் கண்டு யாரடவாய் பாலகே உனக்கு எந்த ஊரு எந்த தே
வண்டோ கணே எந்த தேசம்
எங்கிருந்து எங்கு வ
எங்க வந்து
ஊரு என்ன பேரு
என்ன
ஒத்தையில வந்தது
என்ன
அக்கா உண்டா பக்கவாள் ஆதரிப்பார் யாருவாள் பகவதியா கேட்கும்போ பகவதியாள்
உண்டா உண்டு போதே கேட்கும் போதே
ஏ பகவான் மகன் சொல்லுவா
எல்வாரோ கேட்கும் போதே.
பகவதியே பகவான் மகன் சொல்லுவாரா.